காய்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கூட்டணி ஆட்சியை உடைக்கணும்னு நினைக்கிறீங்க திமுக தரப்புல இருந்து சொல்கிறாங்க அப்படின்னு அண்ணாமலை பார்த்து ஒரு கேள்வியை கேட்காங்க செய்தியாளர். ஸோ இதுக்கு அண்ணாமலை பயங்கரமாக வெடித்து பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சியில் பங்கு கொடுக்க நாங்கள் ஒன்றும் ஏமாளி இல்லை, கூட்டணி வேண்டுமென்றால் வேண்டும், வேண்டாம் என்றால் வேண்டாம் அப்படிங்கிறதையும் பேசியிருக்காங்க. ஸோ அமித்ஷா என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா கூட்டணி ஆட்சி தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாங்க. ஸோ அதே கருத்தை தான் அண்ணாமலை சொல்கிறாங்க, கூட்டணி ஆட்சி தான் அமைக்கும் அப்படிங்கிற அவங்க தரப்புலன்னு சொல்கிறாங்க. நான் எந்த விதத்துலேயும் கூட்டணி ஆட்சியை நான் உடைக்கலை, ஸோ என்ன உடைக்கிற மாதிரி ஏதாவது பேசியிருக்கேனா அப்படின்னு செய்தியாளர்கள்ட்ட வெடித்து பேசியிருக்காங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம்.
அதிமுக கூட்டணியோட பாஜக இருக்கிறது வந்து அண்ணாமலை அவர்களுக்கு விருப்பம் இல்லை.
ஆ
அதனால அந்த கூட்டணி உடைப்பதற்காக அந்த கூட்டணிக்கு எதிராக பேசி வருகிறார் ஒரு
அதே போல கோயம்புத்தூர்ல
சரி, நான் பேச ஒரு நிமிஷம், நான் கூட்டணிக்கு எதிராக பேசலாம், பட்டியல் போடுங்க தலைவா. நீங்க தானே கேட்குறீங்க, பட்டியல் ஒன்று சொல்லுங்க. கூட்டணிக்கு எதிராக எங்க பேசினேன்?
ஆட்சியில் பங்கு.
ஆனா ஆட்சியில் பங்குன்னு யார் சொன்னா? நான் யார் சொன்னா? ஆட்சியில் பங்குன்னு இந்தியாவுடைய உள்துறை அமைச்சர் சொல்றார். நான் எங்க சொன்னேன்னா? அவர் சொன்னதை நான் சொன்னேன். கரெக்டா? இந்த கூட்டணி நடந்து முடிந்ததுல என்னுடைய பங்கு இருக்குன்னு எங்கேயாச்சும் சொன்னேன்னா? இல்லை. அமித்ஷாஜி அவர்களும் இபிஎஸ் அவர்களும் அந்த மேடையில் உட்கார்ந்த பொழுது நான் மேடையில் அமித்ஷாஜி பக்கம் உட்கார மாட்டேன்னு நான் சொன்னேன்னா? அதுக்கப்புறம் மூணு மாசமா அமைதியா இருக்கிறேன்னா? இப்பவும் பத்திரிகையாளர் சந்திப்பை நான் கூப்பிட்டேன்னா, இல்லை ஏர்போர்ட்ல வண்டியை நோக்கி போகும்போது என்னை மறிச்சு நீங்க நிக்கிறீங்களா? எங்கேயாச்சும் கூட்டணிக்கு எதிராக ஒரு கருத்தை நான் பேசியிருக்கேனாங்கண்ணா? என் பாட்டுக்கு சிவனேன்னு என் ஆடு மாடு, என் கிரிக்கெட்டு, என்னுடைய ஃபவுண்டேஷனு, கீழே இருக்கக்கூடிய மக்களை சோஷியல் சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கட்சியில் முக்கியமான வேலைன்னா போய் வேலை செய்கிறேன். அரசியல் மாற்றத்திற்காக அன்னைக்கே சொன்னேன், நான் காத்திருக்கிறேன்னு சொன்னேன். அதற்கான ஒரு நேரமும் காலமும் வரும், அதுவரை காத்திருக்கேன். இந்த கூட்டணிக்கு எதிராக எங்கேயாச்சும் நான் ஒரு கருத்து பேசினா நீங்கள் சொல்லுங்கண்ணா, எங்கேயாச்சும் ஒரு கருத்து.
இல்லண்ணா, ஆனா நீங்க இல்லண்ணா, ஆனா அந்த கோவையில அந்த பேரணி தொடங்கும் போது நீங்க கலந்துக்கிறாதே ஒரு விமர்சனமாக வைக்கப்பட்டது.
அண்ணா ஒரு நிமிஷம்னா நான் எதுக்கு நான் கலந்துக்கணும்? நான் எதுக்கு என் மண் என் மக்கள் யாத்திரை தொடங்க பொழுது அதிமுக கட்சியிலிருந்து முன்னாள் அமைச்சர்கள் வந்தாங்க.
மாநில.
இன்னைக்கு இந்த பேரணி துவங்கிய போது எங்களுடைய கட்சியிலிருந்து மாநில தலைவராகவும் இருக்கிற அமைச்சர் அவங்களும் தேசியத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய பார்வையாளர் போயிருக்கிறாங்க. எது கலந்துக்கணும்னா அந்த கட்சியினுடைய காரியகர்த்தா, கட்சியின் சார்பாக மாநில தலைவர் போயிருக்கிறாங்க, கட்சியின் சார்பாக எங்களுடைய அமைச்சர் போயிருக்கிறாங்க, கட்சியின் சார்பாக எங்களுடைய அகில இந்திய பிரதிநிதிகள் போயிருக்கிறாங்க. இதை தாண்டி யார் கலந்துக்கணுங்கன்னா முறைப்படி யார் செல்ல வேண்டுமோ அவர்கள் போயிருக்கின்றார்கள். இதுல என்ன இருக்கு?